ராகு கேது லக்னத்தில் இருந்தால் அது தோஷம் அப்படின்னெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? சரி, என்னதான் செய்யும் அந்த தோஷம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. இப்போது ராகு வந்து இதில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, லக்னத்தில் இருக்கார். இவங்க எல்லாத்துக்கூடையும் கலகலப்பாக பேசுவாங்க. இவங்களால் பேசாமல் இருக்க முடியாது. பேசாமல் இருந்தால் தலை வெடிச்சு போயிடும். நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்க. எல்லாத்துக்கூடையும் அட்ஜஸ்டபிள் கேரக்டராக இருப்பாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசினா ஏற்றுக்குவாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. சின்ன குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரி அவங்கள்ட்ட பேசுகிறது, பெரிய வயசானவங்கள்ட்ட தகுந்த மாதிரி அவங்கள்ட்ட பேசுகிறது, அது மாதிரியான விஷயங்களில் இவங்க தெளிவாக இருப்பாங்க. இதே இது கேது லக்னத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தனிமை விரும்பிகள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அவங்கள புரிஞ்சுக்கிறது மற்றவங்க புரிஞ்சுக்கிறதும் கஷ்டம், இவங்க மற்றவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கும் டைம் கொடுக்க மாட்டாங்க. இன்னும் சொல்லணும்னா கேதுங்கிறது வந்து ஏகாந்தியாக இருக்கிறவர், தனிமையில் இருக்கிறவர். பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து ஐசோலேட்டடாக ஒரு இடத்துல உட்காந்து வேலை பார்க்குற மாதிரியான வேலை அமைஞ்சிருச்சுன்னு வைங்களேன், அவன் தான் கிங்கு. அதனால் ராகு கேது லக்னத்தில் இருக்குதுங்கிறதுக்காக உடனே எல்லாத்தையும் கெடுத்து போடும்னு அர்த்தம் இல்லை, பயப்பட வேண்டியதில்லை.